kovai மாநகராட்சி மேற்கு மண்டலம் வார்டு நாற்பத்தி நான்கு பகுதியில் வசிக்கும் குணசுந்தரி அக்கா அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி காலத்தில் கொலுவை நடத்தி வருகிறார். நமது இல்லத்தில் அமைக்கப்பட்டிருந்த கொலு பாரம்பரிய கலை மற்றும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் வகையில் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டது. பொம்மைகளின் அடுக்குகளும் அலங்கார முறைகளும் நம் பாரம்பரியத்தின் பல்வேறு அம்சங்களை வெளிப்படுத்தின. இவ்வாண்டும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் அப்பகுதி மக்களை அனைவரையும் அழைத்து குடும்ப திருவிழா போல கொண்டாடப்பட்டது. வார்டு நாற்பத்தி நான்கு மக்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு கொலுவை பார்வையிட்டு பண்டிகை சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டனர். வார்டு நாற்பத்தி நான்கு மாமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர் காயத்ரி கலந்து கொண்டு குணசுந்தரி அக்காவின் பாரம்பரியத்தை பேணும் முயற்சியையும் சமூக பங்கேற்பை ஊக்குவிக்கும் செயற்பாட்டையும் பாராட்டினார். இத்தகைய நிகழ்வுகள் பாரம்பரியத்தையும் சமூக ஒற்றுமையையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும் பாலமாக அமைகின்றன.
ஒரு வீடுன்னா மரப்பாச்சி பொம்மை கட்டாயம் இருக்கணும். அதனால் கர மரப்பாச்சி பொம்மை இருக்குது இங்கே. இங்கே வந்து இது வந்து ராஜராஜேஸ்வரி, இங்கே தாயாரம்மா இருக்குது. அங்கே வந்து பொங்கல் செட்டு, அங்கே பொங்கல் செட்டு தனியாக. இங்கே கல்யாணம் நடக்குது, கல்யாணம்.
சீனிவாச பெருமாள்.
இது வந்து சீனிவாச பெருமாள் கல்யாணம். எல்லாரும் எல்லா முனிவர்களும் பார்வதி பரமசிவன் சூரிய பகவான் ஏழு ர ரதத்தில் இங்கே வர்றது. அப்புறம் அங்கே வந்து பழனிமலை, அங்கே பழனிமலையில் அங்கே வந்து காவடி எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க அந்த இதுக்குன்னு. இது வந்து கார்த்திகை பெண்கள் இங்கே ஆறு இதுக்கு ஆறு குழந்தைங்க தாமரையில் அங்கே வந்து இருக்காங்க. பாக்கி எல்லாமே எல்லா பொம்மையும் இருக்குது.
இது எத்தனை வருஷமா நீங்க சேர்த்தி வச்ச பொம்மை?
நான் இருபத்தேழு வருஷமாக வைக்கிறேன்.
நம்மளுடைய நம்மளுடைய வார்டு பகுதியில சின்னம்மாள் வீதியில அக்கா வந்து அக்கா வயிற்றுல தான் நான் பிறக்கல, ஆனா வந்து கூட பிறந்தவங்க மாதிரி ஒவ்வொரு வருடமும் இந்த நவராத்திரி கொழுவை ரொம்ப சிறப்பா வைப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் எங்களை எல்லாம் தவறாம கூப்பிடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் அத்துணை பேரும் அக்காவோட ஒரு குடும்ப உறுப்பினர்களா தான் இவங்க எல்லாரும் இருக்காங்க. இங்க வச்சிருக்கிற கொழு பாத்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு இருபத்தேழு முப்பது வருஷமா அவங்க சிறுக சிறுக சேர்த்தி வச்ச ஒவ்வொரு பொம்மைக்குமே உயிரோட்டம் இருக்கு. அதாவது ஒரு தேச ஒற்றுமைங்கிறது இந்த வீட்டுக்குள்ள வந்தா பார்க்கலாம். எல்லா இதுல இருக்கக்கூடிய அத்துணை வகையான உயிரோட்டமுள்ள ஒரு ஜீவன்கள் தான் இங்க இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இங்கே பாரத மாதா, பாரத மாதா.
அந்த மாதிரி இந்த நவராத்திரி நேரத்துல எல்லா கடவுளுடைய அருளும் எல்லா மக்களுக்கும் கிடைச்சு சிறப்பா மகிழ்ச்சியோட இருக்கணும்னு நாங்க எல்லாரும் இங்க பிரார்த்திச்சுக்கிறோம்.
பார்த்து பார்த்து.